யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வாத்துக்கறியில் அருமையான மசாலா கம்மியாக போட்டு ஒரு சூப்பரான டிஷ் பண்ண போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வாத்து காட்டு வறுவல் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒன்றே கால் கிலோ சைஸில் நான் ரெண்டு வாத்து எடுத்தேங்க. ரெண்டையும் க்ளீன் பண்ணி வெட்டி கறியை வந்து மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு கழுவி வச்சாச்சு. இந்த காட்டு வறுவலுக்கு நம்ம மசாலா பொருள் எதுவுமே சேர்த்த போகிறது கிடையாதுங்க. வரமிளகா முதல்ல எடுத்துக்கிறோம். வரமிளகா பார்த்தீங்கன்னா நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் இருபத்தஞ்சி வரமிளகா எடுத்துருக்கிறேன் ரெண்டு வாத்துக்கு. இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன கத்திரிக்கோலை வச்சு மிளகாயை வந்து ரெண்டாக கட் பண்ணி உள்ளார இருக்கிற விதையெல்லாம் எடுத்துடணும். இது மாதிரி விதையை எடுத்துகிட்டு சமைக்கிறப்ப மிளகாய்க்குன்னு லைட்டாக ஒரு கசப்பு தன்மை இருக்கும், அது வராது. அதுக்காக தான் வந்து நான் விதையை எடுக்க சொல்கிறேன். இதே மாதிரி எல்லா மிளகாயும் நம்ம க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். காட்டு வறுவல்னாவே நம்ம மசாலா தூள் எதுவுமே சேர்த்த மாட்டோங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த மாட்டோம், தக்காளி சேர்த்த மாட்டோம். ஆனால் இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து சின்ன வெங்காயம் நான் முக்கால் கிலோ அளவுக்கு உரித்து வச்சுருக்கிறேன், அதையும் எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து காட்டு வறுவலுக்கு போகிற மசாலான்னு பார்த்தீங்கன்னா வரமிளகா, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, இது நாலு தாங்க மசாலு. வேறு பார்த்திங்கன்னா அடுத்தது எண்ணெய் மட்டும் சேர்த்துவோம். எண்ணெய் வந்து நான் சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்த போகிறேன். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், மீன் குழம்பு இந்த மாதிரி வாத்து வறுவல் இது மாதிரி செய்கிறப்ப பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் தான் பெஸ்ட்டு. ஏன்னா அந்த வாத்தில் இருக்கிற கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வராது, டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கிள்ளி வச்ச மிளகாய் பாருங்கள், விதையை நீக்கி வச்சோம் பார்த்திங்களா, அந்த வரமிளகாய் போட்டு ரொம்ப கருக விட்டுறக்கூடாதுங்க. மிளகாய் பொறுத்த வரைக்கும் அந்த கலரு மாறக்கூடாது. கலர் மாதிரி கருப்பாயிருச்சுன்னா கசப்படிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், இந்த பதத்தில் வந்து நம்ம இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இதுக்கு மேலே விட்டோமா கசப்படிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயம் முக்கால் கிலோ இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்த்தலாம். சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தை நம்ம சேர்த்து இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு பாருங்கள். வெங்காயம் சூப்பராக வெந்துருச்சு. அது பார்த்தாவே தெரியும், நம்ம அப்படியே கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த பதத்துக்கு வரணும். நம்ம அந்த வெங்காயத்தோட உள் லேயர் வரைக்கும் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். ஏன்னா நம்ம மசாலான்னு பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாயும் சின்ன வெங்காயம் தான். நம்ம வந்து இந்த வாத்துக்கறிக்கான மசாலாவே இதுதாங்க. இது நல்லா அப்படியே கரையிற அளவுக்கு நம்ம வெங்காயம் நல்லா கரையிற அளவுக்கு வதக்கணும். இப்போ வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூனுக்கு மேலே போட்டிருக்கிறேன், ரெண்டு வாத்து அப்படிங்கிறதுனால. மஞ்சத்தூள் சேர்த்துனதுனால ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விடலாம். இந்த டைமில் வந்து நம்ம கறியை சேர்த்துக்கலாம். கழுவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வாத்துக்கறி, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கறியெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே நாட்டு வாத்துங்கிறதுனால கறியை ரெட்டிஷாக அப்படியே பார்க்கவே அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
கறி சேர்த்துனப்பனால நம்ம வதக்கின வெங்காயமும் வரமிளகாயும் கறியோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடலாம். நம்ம எப்போவுமே சொல்கிறது ஒன்று தாங்க, இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் எதை செஞ்சாலும் நம்ம இந்த வதக்கிறப்பயே அரை வேக்காடுக்கு மேலே வெந்துடணும். மீட் வந்து வேகணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம ஒன்றும் மசாலாவும் நம்ம பெருசாக எதுவுமே சேர்த்த போகிறது கிடையாது பாருங்கள். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். வாத்தில் இந்த முயல்லலாம் பார்த்திங்கன்னா அந்த மீட்லேயே வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு பார்த்து போடுங்க. நம்ம வந்து தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வந்து கறியில் இருக்கிற தண்ணி வெளியே வர அளவுக்கு நல்லா வதக்கி விடலாங்க. இப்போ நம்ம கறி சேர்த்து பத்து நிமிஷத்துக்கு மேலாச்சு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கறியில் இருக்கிற தண்ணிலாம் வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த தண்ணி சுண்டுற மாதிரி நம்ம கறி வதக்கணுமாவே நான் சொல்கிற மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே இது நல்லா வெந்துடும். நம்ம போட்டுக்கிற வெங்காயமும் அந்த வரமிளகாயுமே பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு இதில் நல்லா கரைஞ்சிருங்க. பாருங்கள், கறி வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சு. இது வந்து வாத்தோட தொடை தான் பாருங்கள். அந்த எலும்புலேருந்து கறி கொஞ்சமாக உள்வாங்கியிருக்கு பாருங்கள். நம்ம வந்து ஃபுல்லாக வேக வைக்கிறப்ப அந்த எலும்பு வந்து மேலே வரைக்கும் வந்து தெரியும் நமக்கு. இந்த டைமில் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு நல்லா மூடி போட்டு நல்லா வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது ஃபுல்லாக வெந்து வரப்போ கிரேவி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அந்த சின்ன வெங்காயம் மிளகாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிறதே தெரியாது, எல்லாமே கரைஞ்சிரும் அந்த தண்ணியிலேயே. அதனால் வந்து கிரேவி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். தண்ணி சேர்த்து வேக வச்சு கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஆச்சு பாருங்கள். நம்ம மூடி போட்டு வேக வச்சோம் பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கிரேவி ஸ்ட்ரக்சர் கிடச்சிருச்சு. அதே மாதிரி அந்த வாத்தோட தொடை எடுத்து நம்ம செக் பண்ணலாம். முதல்ல எலும்பு பாருங்கள் கொஞ்சமாக தெரிஞ்சு, இப்போ பாருங்கள் ஃபுல்லாக தெரியுது. இந்த பதம் தான் கறி வெந்ததுக்கான அடையாளம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுண்ட விட்டோம் அப்படின்னா நமக்கு நாட்டு வாத்து காட்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா வரமிளகாய் வெங்காயம்லாம் நம்ம போட்டது தடமே தெரியல, எல்லாம் கரைஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாத்து கறினாவே பார்த்திங்கன்னா இட்லி தோசை தான் மெயினாக சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை தாங்க. தோசையும் வாத்து கறியும் வச்சு சாப்பிட போகிறோம். வாங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். பாருங்கள், அப்படி பார்க்குறப்ப வாயில் எச்சி ஊறுது பாருங்கள். அப்படி சாப்பிடணும் போலே தோணுது பாருங்கள். இது மாதிரி காட்டு வறுவல்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா நீங்கள் வரமிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கங்க. ஏன்னா காரம் அதிகமாக இருந்தால் பெரியவங்க தான் சாப்பிட முடியும், சின்னவங்க சாப்பிட முடியாது. டேஸ்ட் உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவுடன் மீண்டும் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.